அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு பதிவேற்றம் தொண்ணூத்தி எட்டாவது நாள் பாடல் தொண்ணூத்தாறு. காடு உறை வாழ்க்கை கருவினை மாக்களை நாடுரை நல்கினும் நன்கொழுகார் நாள்தொறும் கையுளதாகிவிடினும் குறும்பூழ்க்கு செய் உளது ஆகும் மனம். காடை என்கிற அந்த பறவையை என்னதான் நாம் கையிலே வைத்து கொண்டு தினந்தோறும் அதற்கு தேவையானவற்றை எல்லாம் ஊட்டி வளர்த்தாலும் கூட அது காட்டில் வாழ்வதையே விரும்பி இருக்கும். அதுபோல காட்டின் கண் வசிக்கக்கூடிய கொடிய தொழில் செய்யக்கூடியவர்கள் விலங்கு போன்று இருக்கக்கூடிய அவர்களை நாட்டிலே கொண்டு வந்து தங்க வைத்தாலும் கூட அவர்கள் நன்னெறி ஒழுக மாட்டார்கள் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். இதனுடைய பொருள், கீழ்மக்கள் என்னதான் அவர்களுக்கு உயர்நிலை கொடுத்து வாழ வைத்தாலும் அவர்கள் நன்மையே செய்ய மாட்டார்கள். அவர்கள் மனதளவில் திருந்தாதவர்களாக தீயவர்களாகவே இருப்பார்கள் என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் பாடல். காடுரை வாழ்க்கை கருவினை மக்களை நாடுரைய நல்கினும் நன்கொழுகார் நாள்தோறும் கையுளதாகிவிடினும் குறும்பூழ்க்கு செய் உளது ஆகும் மனம். நன்றி, வணக்கம்.